This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெயிட் லாஸ். ஓகேங்களா? நார்மலாக பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸுங்கிறது எல்லாத்தோட மிகப்பெரிய ஒரு இது, சரிங்களா? நிறைய பேர் வெயிட் வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக இதை நினச்சி கவலைப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி எந்தெந்த விதைகள்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு ஆர்டிக்கலை நான் படித்தேன். அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த வெ என்னென்ன மாதிரி விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி விதைகள்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எடை இழப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து எடைங்கிறது அதிகமாயிட்டே போகும், சரிங்களா? இதனால் வந்து நிறைய சிக்கல்கள் வரும், நம்ம உடம்புல நிறைய ப்ராப்ளம் வரும், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு உடற்பயிற்சி செய்யற கூட சில பேத்துக்கு நேரம் கிடைக்காது, சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? உடற்பயிற்சி தேவையில்லைனாலும் நம்ம உணவு முறையை வந்து கட்டுப்பாடோடு வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எடையை குறைக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம வந்து சாயங்கால நேரம், ஓகேங்களா, அதாவது மாலை நேரத்தில் வந்து நம்ம தீனி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ச அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சில ஆரோக்கியமான விதைகள், ஓகேங்களா, அது வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆரோக்கியமான விதைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சீட்ஸ், ஓகேங்களா. அது எந்தெந்த மாதிரி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா. இதை தான் சொல்கிறாங்க, சரிங்களா. ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறோம். நிறைய பேர் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பதிலே இதுதான் சாப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த டைமுக்கு வந்து நம்ம எது சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டாக பார்க்கலாம், ஓகேங்களா. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆளி விதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரிங்களா. ஆளி விதை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல ஆதாரமாக இருக்கும், சரிங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து உடல் கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உடலில் இருக்க இன்சுலின் அளவை வந்து கட்டுப்படுத்தி நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, புரதம், நார் சத்துன்னு சொல்லிட்டு ஏராளமான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ஆளி விதைகள் வந்து கண்டிப்பாக சாப்பிடலாம். இது வந்து பல வடிவங்களில் வந்து நம்ம உட்கொள்ளலாம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பானமாக நம்ம ஒரு ஜூஸாக குடிக்கலாம், இல்லைன்னா வந்து காய்கறியாக நம்ம வறுத்து சாப்பிடலாம், அந்த மாதிரி கூட நம்ம சாப்பிடலாம். இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது இந்த ஆளி விதைகள் எடுத்துக்கிறதுக்கு. இந்த விதைகள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகள் அப்படின்னு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம அதில் பார்க்கலாம். சூரியகாந்தி விதைகள்ங்கிறது ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா எடை இழப்புக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம சேலட்டில் இல்லைன்னா சூப்பில் சேர்த்து கூட நம்ம சாப்பிடலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இது வெறும் வாயில கண்டிப்பாக நம்மளால் சாப்பிட முடியாது, தனியாக சாப்பிட முடியாது. இதுக்கு பதிலாக இது கூட ஏதாவது ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு பானமாக குடிச்சிக்கலாம், ஓகேங்களா. அதாவது ட்ரிங்க்ஸ் இது பண்ணி குடிச்சிக்கலாம், சரிங்களா. ஜூஸ் மாதிரி குடிக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது பொரியலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், அந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அதுக்குண்டான சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றமாகவே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகளில் வந்து மெக்னீசியம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம உடலுக்கு வந்து ஆற்றலை வந்து வழங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகமான கலோரிகள் இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது தேர்டு பார்க்கலாம். தேர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சியா விதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சியா விதைகளில் பார்த்தீங்கன்னா நார் சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து எல்லாமே அதிகமாக இருக்கும். இது வந்து ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே வந்து நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத நம்ம வந்து சதை இருக்கும் பார்த்தீங்களா, கொழுப்பை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து பசியை வந்து அடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சியா சியா விதைகள் சாப்பிட்றதுனால இப்போ நார்மலாக நம்மளுக்கு எதுக்கு உடம்பு ஏறுதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, அதிகமாக சாப்பிட்டே இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து அதிகமாக ஏறும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து சாப்பிட்றதுனால நம்ம பசியை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வந்து நீண்ட நேரம் வந்து ஒரு சுறுசுறுப்போட புத் உற்சாகமோட வச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சணல் விதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. சரிங்களா? வந்து எடை இழப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி மூளை செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தேக்கரண்டி சணலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிராம் வந்து புரத சத்து இருக்குது. இது வந்து நம்ம தசை வளர்ச்சியை வந்து அதிகரிக்க ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒமேகா மாதிரி தான் கொழுப்பு அமிலங்கள் வந்து நிறைந்துள்ளது. இது வந்து உடலில் இருக்க கொழுப்புகளை எரிப்பதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பூசணி விதை. நம்ம வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பூசணி விதைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பூசணி விதைகளை வந்து மற்ற விதைகளை விட அதிக துத்தநாகம் இருக்குது. இது வந்து கொழுப்பை எரிப்பதற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே கருதப்படுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா துத்தநாகம் ஆண்கள் வந்து உடலின் வந்து டெஸ்டோட்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உற்பத்தி வந்து அதிகரிக்க செய்யும். இது வந்து தசைகளை உருவாக்குறதுக்கும் உதவும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. அண்ட் then செரிமான அமைப்பை மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எடை இழக்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம பூசணி விதைகளை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம அதிகரித்து வரும் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி விதைகள்லாம் வந்து நம்ம சாப்பிடலாம். ஆனால் எது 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 பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கணும். இது வந்து ரெகுலராக எடுத்துக்காம மேக்ஸிமம் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி ஏதோ ஒரு விதைகள் வந்து நீங்கள் வந்து பொரியல் மாதிரியோ சரிங்களா, இல்லைன்னா எதுலையாவது போட்டு நீங்கள் தனியாக சாப்பிட்றதுக்கு பதிலாக எதுலையாவது போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடையை குறைக்கும். உடல் எடையை குறைக்கிறது எவ்வளோ எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாக்கிங்கும் போகணும். வாக்கிங் போனீங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடல் எடை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம குறைக்க முடியும். ஜஸ்ட்டு சாப்பிட்டு மட்டும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடை வந்து குறைக்குமாங்கிறது டவுட்டு தான். ஓகேங்களா? அதே மாதிரி அதிகமாக பசி எடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் நிறைய குடிங்க. தண்ணி நிறைய குடித்தாலும் நம்ம உடம்புக்கு தேவையான சத்து வந்து அதுலேருந்தே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிற விதைகள்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? எப்படி எப்படி நம்ம வந்து உடலை வந்து உடல் எடையை குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை படித்து அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.